நாங்கள் தென்னை மரத்தையெல்லாம் இடித்து ஊட்டையெல்லாம் இடித்து அதெல்லாம் பண்ணுவோம். சரி, நான் வீட்டு வரிக்கு எல்லாமே பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். வீட்டு வரியெல்லாம் அது கட்டுப்படாது, நாங்கள் இடிச்சே தீரும்னு சொல்லி ஒரே குறிக்கோளமாக எல்லாம் நிற்கிறாங்க. தென்னை மரம் வாழாவதாரமே எனக்கு ஒரு 40 மரம் வச்சு அதில் தான் கஞ்சி குடிச்சிட்டோம். அது அப்படி அதில் இருந்துட்டு இருக்காங்க. அதையும் வந்து இடித்து எடுத்து எல்லாமே பண்ணுவோம்னு சொல்லி எல்லாம் வந்து எல்லா இத்தனை பேர் நிற்கிறேன். அடிதடிக்கும் எல்லாம் ரெடியில் நிற்கிறாங்க.
Tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்த துங்காவி ஊராட்சிக்குட்பட்ட சீலக்காம்பட்டி மலையாண்டிப்பட்டினத்தில் ஆக்கிரமிப்பை அகற்றும் போது ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வதாக விவசாயி வாக்குவாதம் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மலையாண்டிப்பட்டினத்தைச் சேர்ந்த பழனிசாமி என்ற விவசாயி பல ஆண்டுகளாக கால்நடை வளர்ப்பு மற்றும் தென்னை விவசாயம் செய்து வருகிறார். இவருக்கு சொந்தமான நிலம் அருகே உள்ள தென்னை மரங்கள் ஆக்கிரமிப்பு செய்து வளர்க்கப்பட்டதாக கூறி வருவாய்த்துறையினர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவை பெற்று அகற்ற JCB இயந்திரங்களுடன் வந்தனர். அப்போது விவசாயிக்கும் அதிகாரிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த பகுதியில் சுமார் 9 ஏக்கரில் நீர்நிலை மற்றும் சுடுகாடு ஆக்கிரமிப்புகள் உள்ள நிலையில் வெறும் குறிப்பிட்ட 30 சென்ட் நிலத்தில் உள்ள இந்த தென்னை மரங்களை அகற்றுவது ஏன் என வாதிட்டார் விவசாயி பழனிசாமி. மரங்களை பிடுங்க முயன்றபோது தென்னை மரங்களை கட்டிப்பிடித்து என் பிள்ளைகளை விட்டுவிடுங்கள் என கதறினார். உரிய அளவீடு செய்து பிற பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என கூறிய அதிகாரிகள் பழனிசாமி வளர்த்து வந்த தென்னை மரங்களை வேரோடு பிடுங்கி எறிந்தனர். பாதிக்கப்பட்ட விவசாயி கூறும்பொழுது, இந்த பகுதியில் சுமார் 9 ஏக்கர் அளவில் புறம்போக்கு நிலம் உள்ள நிலையில் தனிப்பட்ட நபர் ஒருவரின் தூண்டுதலின் பேரில் தற்பொழுது பிள்ளை போல வளர்த்து வந்த தென்னை மரங்களை JCB இயந்திரத்தின் உதவியால் வேரோடு பிடுங்கியுள்ளனர். திமுக முக்கிய பிரமுகர்கள் உதவியுடன் தனிநபர் ஒருவர் இப்பொழுது தன்னுடைய பட்டா இடத்தில் உள்ள வழித்தடத்தை கேட்டுக் கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது தராத காரணத்தால் அதிகாரிகள் துணையுடன் தற்பொழுது அட்டூழியம் செய்து வருகின்றனர். எனவே தற்பொழுது ஏக்கரில் உள்ள புறம்போக்கு நிலத்தையும் அரசு பாரபட்சம் இல்லாமல் அகற்ற வேண்டும் என தெரிவித்தார். உடுமலை அருகே ஆக்கிரமிப்பு என கூறி தென்னை மரங்களை அகற்ற வந்த அதிகாரிகளிடம் விவசாயி குடும்பத்துடன் அழுது புலம்பியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
96 பூமி எங்கள் அப்பா வாங்கினாருங்க. 1 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. அந்த அனுபவ பாத்தியத்தில் வந்து வரி பக்கத்தில் வந்து பெரம்போக்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரியாதுங்க. இப்போ இதுனா மட்டும் எனக்கு தெரியும். இப்போ தான் எனக்கு தெரிய வந்ததுங்க. தெரிய வந்ததுக்கு பிறகு வீட்டு வரி எல்லாமே கட்டி அதில் தான் இருக்கிறாங்க. அது இல்லாமல் கேஸு போட்டு மரத்துக்குளத்தில் எக்ஸ்பார்ட்டி எனக்கு தீர்ப்பாயிருக்குதுங்க. அதை அத்தை மீறியும் இவை வந்து அதாவது தனி நபர் ஒரு தடம் இருக்குது, பாத்தியம் இருக்குதுன்னு சொல்லி தனி நபருக்காக டிஎம்கே பார்ட்டி ரூல்ஸ் படி எல்லாம் சேர்த்து 4 நாளில் 2 நாளைக்கு ஒருக்கா 2 நாளைக்கு ஒருக்கா பெட்டிஷன் போட்டு நான் உன்னை அவத்தியே வெளியே ஏற்றிடுவேன், கலெக்டர் எல்லாம் எங்கள் தாசில்தாரெல்லாம் எங்களோட சமத்தத்தில் இருக்குது எடுத்துன்னு சொல்லி அவன் சொல்லி மிரட்டிட்டு போனேன் அப்படிங்க. அதே போல் 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா எனக்கு நோட்டீஸ் வந்துக்கிட்டே இருந்ததுங்க. மறுக்கா அப்பீலுக்கு போடணுங்க சென்னைக்கு. சென்னையில் போய் 4 நாளுக்கு தடை உத்தரவு போட்டு 4 வாரத்துக்கு போல் என்ன நடந்தது, அது இடத்துக்காக அந்த இடம் எடுக்கிறீங்க, அப்போ ரோடு வருதா இல்லை வீடு கட்டுறதுக்காக அது வருதா அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு அறிவிப்பு கொடுத்து அவி கேட்டாங்க. அதுக்கு சாமிநாதன் மூலியமாகவே இவி அதுக்கு அறிவிப்பு இவி கொடுக்காம சாமிநாதன் மூலியமாகவே எனக்கு இந்த தடம் வந்து 12 பேர்த்துக்கு பாத்திப்படுற தடம், இந்த தடம் இதில் தான் போகணும்னு எனக்கு ஆக்கிரமிப்படுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு தடத்தை எடுத்து கொடுங்க அப்படின்னு அங்கே போட்டு கேஸு போடுறாங்க. மறுக்கா மீண்டும் வந்து மரத்துக்கோத்தில் எக்ஸ்பர்ட்டிய தீர்ப்பு எனக்கு 2021இல் எனக்கு தீர்ப்பு ஆயிருக்குதுங்க. தீர்ப்புக்கு சொன்ன தீர்ப்பு எனக்கு ஆயிருக்குன்னு சொன்ன தீர்ப்பெல்லாம் அது கட்டுப்படாது, நான் தீர்ப்புக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் போய் ஆர்டர் வாங்கிட்டு வாங்க, நாங்கள் தென்னை மரத்தையெல்லாம் இடித்து ஊட்டையெல்லாம் இடித்து அதெல்லாம் பண்ணுவோம் சார், நான் வீட்டு வரிக்கு எல்லாமே பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். வீட்டு வரியெல்லாம் அது கட்டுப்படாது, நாங்கள் இடிச்சே தீருவோம்னு சொல்லி ஒரே குறிக்கோளமாக எல்லாம் நிற்கிறாங்க. தென்னை மரம் வாழாவதாரமே எனக்கு ஒரு 40 மரம் வச்சு அதில் தான் கஞ்சி குடிச்சிட்டோம், அது அப்படி அதை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதையும் வந்து இடித்து எடுத்து எல்லாமே பண்ணுவேன்னு சொல்லி எல்லாம் வந்து எல்லா இத்தனை பேர் நிற்கிறாங்க. அடிக்கடிக்கும் எல்லாம் ரெடியில் நிற்கிறாங்க. 250 சென்ட் நீங்கள் 250 வந்து 9 ஏக்கர் இருக்குதுங்க. அவி சொல்கிறது உங்கள் 50 சென்ட் 40 சென்ட் சொல்லிக்க அதைத்தான் எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்குது, உங்களது மட்டும் தான் தூக்குவோம், மற்ற பெரும்போக்கு நாங்கள் தொட மாட்டோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு எங்களுக்கு ஆர்டர் இல்லை, அந்த 250 தூக்குறதுக்கு அடுத்த பூமி இந்த 9 ஏக்கர் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆர்டர் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. உங்கள் ஆர்டர் படி உங்களுக்கு இந்த 50 சென்ட் 40 சென்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அதைத்தான் எங்களுக்கு ஆர்டர் வந்துக்கு நாங்கள் தூக்குவோங்கிறாங்க. இப்போ வாழ்வாதாரமே எனக்கு இதுதானுங்க. தென்னை மரம் வச்சு வாழை வச்சு எல்லாம் ஒரு காப்பு மரமாக வந்து உழைக்கிறது எனக்கு இதுதானுங்க ஒரு வாழ்வாதாரம்.
எங்களுக்கு வீடு வாசல் இல்லை, இங்கே வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம். இதை நம்பி நாங்கள் இருக்கிறோம்.
நம்பி.